டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரனுடைய டைரக்ஷனில் நம்ம ஏகே சார், த்ரிஷா, கார்த்திகேயா போன்ற பல முன்னணி நட்சத்திரங்களுடைய நடிப்பில் அடுத்ததாக வெளிவர இருக்கும் படம் தான் good bad ugly. இந்த படத்தின் மேலே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்குது ரசிகர்கள் மத்தியில். ஸோ சமீபத்தில் வந்து டைரக்டர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொன்ன விஷயத்தை பற்றி கூட நம்ம வந்து பார்த்துருந்தோம் நம்ம சேனல்லே இல்லையா? இப்போது இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இந்த மூவியோடைய பிஸ்னஸ் கட்டை வந்து பார்த்து எல்லாருமே மிரண்டுட்டாங்களாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கு படம் பார்த்த வரைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த முக்கியமான சீன்ஸ் அந்த முக்கியமானவங்க பார்த்ததுக்கே வந்துட்டு பயங்கரமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக முழு அவுட்புட் வந்ததுக்கப்புறம் ரசிகர்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த மாதிரி இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏற்கனவே ஃபேமிலி ஆடியன்ஸை வந்து இந்த படம் அட்ராக்ட் பண்ணிடுன்ற ஒரு செய்தியும் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா? ஸோ கண்டிப்பாக இந்த படத்தின் மேலே ஒவ்வொரு அப்டேட் வர வர ஒரு ஹைப் ஏறிக்கே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பார்ப்புகள் அதிகமாயிட்டே இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.